வணக்கம்மா. இன்னைக்கு ரகுவம்சத்தில் நாலாவது ஸ்லோகத்தை நாம் பார்க்க போகிறோம். அதவா க்ரிதவாக் த்வாரே வம்சேஸ்மின் பூர்வசூரிபியே மணௌ வஜ்ர ஸமுத்கீர்ணே ஸுத்ரஸ்யே வாஸ்திமே கதிஹி. இந்த ஸ்லோகத்தோட பொருள், சூரிய வம்சம் அப்படிங்கிறது மிகப்பெரியது. அந்த சூரிய வம்சத்தை ராமாயணமாக வால்மீகி மகரிஷி எழுதியிருக்கிறாரு. அந்த இதையே தான் நான் ஒரு சிறு இதாக எழுதுறதுக்கு ரகுவம்சம் அப்படிங்கிறதன் மூலமாக எழுதுறதுக்கு முயற்சி செய்கிறேன். அதாவது வால்மீகி போன பாதையை என்னால் பின்பற்ற முடியுமான்னு எனக்கு தெரியலை, அந்த அளவுக்கு எனக்கு சக்தி இருக்குதான்னு தெரியலை. இருந்தாலும் அவர் போன பாதையை ஒட்டி போகிறதுக்கு நான் வந்து முயற்சி செய்கிறேன் அப்படின்னு சொல்லி மகாகவி காளிதாசர் சொல்கிறாரு. அதே மாதிரி அதையும் ஒரு உதாரணத்தோட ஒப்பிட்டு சொல்கிறாரு. எப்படி ரத்தினம் அப்படிங்கிறத ரத்தினத்தை ஒரு வஜ்ரம் அப்படிங்கிறத மூலியமா துளையிட்டு போகிறாங்களோ அந்த மாதிரி வால்மீகி மகரிஷி முன்னாடியே எல்லாத்தையும் செதுக்கி வச்சுட்டாரு. அதாவது துளையிட்டு போயிட்டாரு. அந்த துளையில ஒரு நூலை மட்டும் நான் கோர்த்திட்டு வரேன் அப்படின்னு சொல்லி காளிதாசர் தன்னுடைய வினய பாவனையை வெளிப்படுத்துகிறார் இந்த ஸ்லோகத்தின் மூலமாக. ஓகேம்மா, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்.